ஒரு ஊர்ல வந்து ஒரு பத்து பேருக்காவது பிரியான்ற பேர் இருக்கும். அப்படின்றப்போ அந்த பிரியா அப்படின்ற பேர் வந்து எந்த எண்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் சார்?
பிரியா அப்படிங்கிற பேர் பொதுவாக வந்துட்டு பதிமூணாம் எண்ணில் வரும். ஏன்னா பொதுவாக பதிமூணாம் தேதி பிறந்த பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப மற்ற எல்லாமே இருக்கும், திருமண லைஃப் மட்டும் ஸ்ப்ளிட் ஆயிரும் போது.
பேய் என்னன்னுலாம் கூட சொல்லுவாங்களே சார் இந்த பதிமூணுன்றத.
அதனால் வந்து அப்படி கிடையாது. ஸோ அதனால் பிரியாங்கிற பேரை வைக்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து விட்டுருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஹாட் நம்பர், நல்லா பயங்கர ஹாட்டு. மூணு வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டு. இது ரெண்டும் ஒன்று. அது ஐம்பது மாடி இருக்கும், நூறு மாடி இருக்கும். ஒன்றுலேருந்து கீழே வரைக்கும் பன்னெண்டு வரைக்கும் கரெக்டாக வருவான். பன்னெண்டு பதிமூணு பதிமூணு ஃப்ளோர் வரணும் போது பதிமூணுன்னு போட மாட்டான். இந்த அனிதாங்கிற பேரில் வந்துட்டு குறிப்பாக இப்போ ஏழாம் தேதி பதினாறாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி பேர் வச்சாக்கா டோட்டலாகவே பேர் அவுட்டு.
நான் அனிதான்ற பேர் குழந்தைகளுக்கு தவிர்த்துருங்க, வைக்கவே வேண்டாம், மாத்திருவீங்க.
பேர் நான் வைக்கவே மாட்டேன். இருக்கிறவங்க வச்சு இருக்கிறவங்களே மாற்றி விட்டுருவேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நம்ம வந்து ஆண்கள் பெயர்கள்ல வந்து எந்தெந்த தேதியில பிறந்தவங்க எந்த பேர் வச்சுக்கலாம் வச்சுக்க கூடாது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி முந்தைய பதிவுகள்ல பேசியிருக்கோம் சார். நிறைய பேர் வந்து என்னங்க வெறும் ஆண்களுக்கு மட்டும் சொல்லியிருக்கீங்க, பெண்களுக்கு ஒண்ணுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த பதிவு வந்து முழுக்க முழுக்க பெண்களுடைய பேர்ல எந்த பேர்ல வந்து எந்த தேதியில பிறக்கலாம், இல்லை இந்த தேதியில பிறந்தவங்க இந்த பேர் வைக்காதீங்க, மாற்றம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அந்த பதிவுல கேட்க போறோம் சார். முதல் பேரா வந்துட்டு பிரியா. ஏன்னா இது வந்து ஒரு யூனிவர்சல் நேம்னு சொல்லலாம். இந்த பேர்ல எழுதாத பாடல்கள் கிடையாது, இந்த பேர் வைக்காத ஒரு ஊர்ல வந்து ஒரு பத்து பேருக்காவது பிரியான்ற பேர் இருக்கும். அப்படின்றப்போ அந்த பிரியா அப்படின்ற பேர் வந்து எந்த எண்களுக்கு சிறப்பானதாக இருக்கும் சார்?
ஆமாம் ஆமாம், பிரியாங்கிறது படமே கூட தான் வந்திருக்கு. பேரில் வந்துட்டு சம் ஒரு பர்சன்டேஜ் வந்துட்டு பெண்களுக்கு வெறும் பிரியா இல்லை ஏதோ ஒரு சேர்த்து பிரியான்னு இருக்கும்.
ஆ, பானுபிரியா, பிரியதர்ஷினி.
பிரிய வர்ஷினி, பாரதி பேர் மொத்தத்தில் அல்டிமேட்டாக பிரியாங்கிற பேர் ஏதோ ஒரு சம் ஒரு பர்சன்டேஜ் எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிற அளவுக்கு இருக்கும்.
ம்
அந்த பேர் சரியாக கரெக்டாக இல்லையா, பயன்படுத்தலாமா வேண்டாமா, இருந்தால் என்ன ப்ராப்ளம் இருக்கும் அப்படிங்கிற. பிரியா அப்படிங்கிற பேர் பொதுவாக வந்துட்டு பதிமூணாம் எண்ணில் வரும். பொதுவாக நான் சொல்லுவேன், ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை இருக்குது. ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த எண்ணுக்கு எவ்வளோ பவர் இருக்கோ அதே மாதிரி அந்த பேர் வச்சாக்கா அதோட பல மடங்கு பவர் வந்துட்டு பேரை கிரியேட் பண்ணுறதுக்கு இருக்கும். இது பத்தாயிரம் பவர் ஹார்ஸ் பவர் இருக்குன்னா வைக்கிற பேருக்கு கூப்பிட்ற அதுக்கு வந்து பத்து லட்சம் பவர் ஹார்ஸ் பவர் இருக்கும். இப்போ பிரியாங்கிற பேர் வைக்கலாமா வேண்டாமா, ஒரு வேளை இருக்குது வைக்கலாமா வேண்டாமாங்கிறதையும் தாண்டி இருக்கிறவங்களுக்கு அது என்ன மாதிரி லைஃப் இருக்கும்.
பிரியாங்கிறது பதிமூணாம் நம்பரில் இருக்கும். பொதுவாகவே பதிமூணாம் எண் அப்படின்னு பிறந்த எண்களுக்கு லைஃப் முதல்ல எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிரியாவை பின்னாடியே சொல்லிடுறேன். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று. பொதுவாகவே என்னுடைய கான்செப்டில் வந்துட்டு ஒரு எண் ஆணாக இருந்தால் ஒரு லைஃபு, அதே எண் பெண்ணாக இருந்தால் ஒரு லைஃப்னு சொல்லுவேன். பதிமூணு வந்துட்டு என்னுடைய ஃபார்மெட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி அஞ்சு அதுக்கு மேலே உள்ள பர்சன்டேஜ் பெண்களை தான் பிறந்திருப்பாங்க. ஆண்களுக்கு வெரி லெஸ், கம்மி தான் இருக்கும். ஸோ இந்த லைஃப் எப்படி இருக்குனாக்கா, இவங்க இப்படி எண் இப்போ இந்த பதிமூணாம் தேதி பிறந்திருக்கிற ஒரு பெண் எப்படி லைஃப் இருக்கும் அப்படின்னா, ஏன்னா பிரியாங்கிற பேர் பதிமூணில் இருக்குது, அதனால் அப்படி சொல்ல வரேன். இதை சொல்லி அதை ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணிடுவேன். எல்லாமே எஜுகேஷன் நல்லாயிருக்கும், கெரியர் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த திருமண வாழ்க்கையில் மட்டும் அவங்களுக்கு வந்துட்டு அது தெரிஞ்சோ தெரியாலும் ஏதோ ஒரு சம்பவ ப்ராப்ளத்தில் அவங்கள அது சரி பண்ணாது கலைச்சி விட்டுரும். நீங்கள் அது முதல்ல நம்ம சில விஷயத்துக்கு லாஜிக்கு தேட முடியாத மாதிரி இதுக்கு லாஜிக்கெல்லாம் தேட முடியாது. காரண காரியெல்லாம் இருக்குது. அப்படி பார்த்தா வெளிநாட்டில் போனீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஹோட்டல் இருக்கும், அது ஐம்பது மாடி இருக்கும், நூறு மாடி இருக்கும். ஒன்றுலேருந்து கீழே வரைக்கும் பன்னெண்டு வரைக்கும் கரெக்டாக வருவான். பன்னெண்டு பதிமூணு பதிமூணு ஃப்ளோர் வரணும் போது பதிமூணுன்னு போட மாட்டான் சில ஹோட்டலில். அது டுவெல் ஏன்னு போட்டுருவான்.
ஆமா.
சில பேர் அதை ஸ்கிப்பே பண்ணிடுவான். நேராக பதிமூணு பரவாயில்ல விட்டுட்டு பதினாலு ஃப்ளோர் ஃபோர்டீன்த் ஃப்ளோர்னு போயிடுவான். ஏங்க பதிமூணு அவ்வளோ பயங்கரமான நம்பரா அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அது பயங்கரமான நம்பரா இல்லையா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த பதிமூணுக்கு வந்துட்டு தாக்கங்க ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, பொதுவாக பதிமூணாம் தேதி பிறந்த பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப மற்ற எல்லாமே இருக்கும், திருமண லைஃப் மட்டும் ஸ்ப்ளிட் ஆயிரும், பிரேக் ஆயிரும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட், அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது. அதை தாண்டி சில ப நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பர்சனலாக தான் நிறைய சொல்லுவேன், பப்ளிக்காக வேண்டான்றதுனால இது மட்டும் உண்மைங்கிறதுனால சொல்லிட்டேன். அப்போது பதிமூணாம் நம்பரில் பிறந்தவங்களுக்கு அப்படி இருக்குன்னா பதிமூணாம் நம்பரில் பேர் வச்சவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ம்.
கிட்டத்தட்ட அப்படியே தான் இருக்கும். ஏன்னா வச்சது இருக்கிறத விட கூப்பிட்றதுக்கு தான் பவர் ஜாஸ்தின்னு பொதுவாக நான் சொல்லுவேன். அந்த இதில் கொண்டு போயிடும். மற்றது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். சரிங்க, ஃபேமிலி பர்சனல் லைஃப்பில் டிஸ்டர்ப் ஆகுது, அதுக்கப்புறம் என்ன கிடைச்சி என்ன கிடைக்கலன்னா என்னங்கிறது அடுத்த கேள்வி. அது அவங்க மனோ மனநிலையை பொறுத்து தான் இருக்குது. இது எனக்கு பரவாயில்லன்னு நினச்சிக்கிறாங்களா அப்படின்ட்டு. அதனால் இந்த பிரியாங்கிற பேர் நீங்கள் எந்த தேதியில் வேணாலும் பிறந்துக்குங்க. அப்போ எந்த நீங்கள் கேட்பீங்க, அப்போ எந்த தேதியில் பிறந்தா பிரியா வைக்கலான்ட்டு. அதுக்கு தான் நானே பதிலே சொல்லிட்டேன், எந்த தேதியில் வேணாலும் பிறந்துக்குங்க. அப்போ நீங்கள் எந்த தேதியில் பிறந்தாலும் பதிமூணாம் நம்பர் வந்து பிரியானா பதிமூணு தான் வரும். பிஆர்ஐ ஒய்ஏ போட்டால் பதிமூணு தான்.
பதிமூணு தான்.
சுற்றி சுற்றி அந்த நம்பரில் தான் அது நிற்க போகுது.
இது பேய் என்னன்னுலாம் கூட சொல்லுவாங்களே சார், இந்த பதிமூணுன்றது.
ஆ அது அது சொல்லுவாங்க, அது அதெல்லாம் நான் சொல்லலை. அது வந்து என்ன காரணம், அது அப்படி கிடையாது. அது அது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து ஹாட் நம்பர், நல்லா பயங்கர ஹாட்டு. மூணு வந்துட்டு பார்த்திங்கன்னா பயங்கர கோல்டு. இது ரெண்டும் ஒன்று பொதுவாக பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ நீங்கள் ஒரு தவா கூட இருக்குது, ஒரு தவாவில் நல்லா பயங்கர சூடு பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி அப்படி விட்டிங்கன்னா கூட வழக்கத்தை தாண்டின்னு ஒரு மாதிரி ஒரு சவுண்டு வரும்.
ஆமா.
அது மாதிரி இது ஹாட் ஒன்றாம் நம்பர் பயங்கர ஹாட்டு, மூணாம் நம்பர் பயங்கர கோல்டு. ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் கனெக்ட் ஆகிடுச்சின்னா அதனுடைய ரியாக்ட் என்னென்னு சொல்ல முடியாது.
அந்த ஆஸ்பெக்ட்ஸில் தான் பதிமூணு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பதிமூணில் வந்துட்டு எதுவுமே சரியாக செட் ஆகலை அப்படிங்கிறது இதுதான் லாஜிக். வேறு லாஜிக் எதுக்கும் வாய்ப்பே இல்லை. மாடரேட்டாக இருந்தாக்கா கனெக்ட் ஆகிடும். இது மாடரேட்டே இல்லை. இது இந்த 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 கார்னரு, இந்த எண்டு, இது எக்ஸ்ட்ரீமு. ஒன்று ஹார்ட்டில் பயங்கர எக்ஸ்ட்ரீமு, த்ரீயும் பயங்கர எக்ஸ்ட்ரீமு, கோல்டு ஹார்ட்டில். அது கனெக்ட் ஆகும்போது கனெக்ட் ஆக மாட்டேங்குது, மெர்ஜ் ஆகலை, கங் இது ஒரு கன்க்ளூஷனுக்கு வரல அந்த நம்பர். அதனால் அது மாதிரி இருக்குது. அதனால தான் அவங்க பேய் நம்பர் என்னென்னத்தையும் சொல்கிறாங்க, ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அதனால் வந்து அப்படி கிடையாது. ஸோ அதனால் பிரியாங்கிற பேரை வைக்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்து விட்டுருங்க.
நல்லது.
அதுதான்.
சரிங்க சார். அடுத்து அனிதா அப்படின்ற பேரு சார். இந்த பேருமே வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாடுன்றதை தாண்டி நார்த்லயும் கூட இந்த பேர் வந்து பிரபலமான பேரா இருக்கு. இந்த பேர் இருக்கிறவங்க எப்படிப்பட்ட கேரக்டரா இருப்பாங்க சார்?
இந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா அனிதா வந்துட்டு அது எல்லா இடத்துலையும் வைப்பாங்க, தமிழ்நாட்டில் வைப்பாங்க, நார்த்தில் கூட வைப்பாங்க. அந்த அனிதாங்கிற பேரில் வந்துட்டு குறிப்பாக இப்போ ஏழாம் தேதி, பதினாறாம் தேதி, இருபத்தஞ்சாம் தேதி பேர் வச்சாக்கா டோட்டலாகவே பேர் அவுட்டு. அனிதாங்கிறது பதினேழாம் நம்பரில் ஒரு எட்டில் இருக்கும். ஏழாம் தேதி பிறந்து எட்டில் வச்சாக்காவே பர்சனல் லைஃப்பும் அவுட்டு. அவங்க ஏதோ படிச்சிருப்பாங்க, அந்த கெரியர் கூட அவங்களால ஸ்டார்ட் பண்ண முடியாது. லைஃப்பை வந்துட்டு வயசு கூட இப்போது முப்பது முப்பத்தஞ்சோ நாற்பது வயசு கூட இருக்கும். எங்கே ஆரம்பித்தாலும் அங்கேயே தான் இருக்கும். ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக சின்ன வயசில் என்ன இருக்கோ அதே தான் இருக்கும் அவங்களுக்கு. அந்த ஏஜுக்கு தான் ஏஜ் தான் பாராக இருக்கும், பாஸ் ஆகிருக்கும் ஒழிய இவங்களுக்கு அதுக்குண்டான லைஃப்பை இவங்க பார்த்துருக்கவே முடியாது. இல்லைங்க, ஃபேம் ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் நல்லா இருக்குங்க. ஃபேமிலி பேக்ரவுண்ட் நீங்கள் லட்சாதிபதியாக இருங்க, கோடீஸ்வரனாக இருங்க, ஏழாம் தேதி பிறந்து ப அனிதாங்கிற பேர் எட்டில் வச்சா கூட அவங்களால வந்து அவங்களுக்குள்ள ஒரு எஃபிஷியன்ட்லாம் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்கும். அது எக்ஸ்போஸே ஆகவே ஆகாது, வரவே வராது. அவங்களால சக்ஸஸ் அவ்வளோ சீக்கிரம் காமிச்சிக்க முடியாது. இல்லைங்க அனிதான்னு சொல்கிறீங்க, என்னை பொறுத்து அனிதாங்கிறது கூட வேறு எதுனா நீங்கள் சேர்த்துக்குங்க, அதுக்கு வேணால் சில இதுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் கூப்பிட்டு வச்சுட்டு திருப்பி அனிதான்னு கூப்பிட்டாலும் உங்களுக்கு வேலை செய்ய விடாது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேதியில் ஏழில் வந்து எட்டு பேரில் கூட்டினாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ஓவர் ஆயிரும். பர்சனல் லைஃப்பில் மட்டும் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு மட்டும் நினைக்க வேண்டாம், கெரியரே போயிடும், ஒரே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும். ஒரு மனுஷன் இவ்வளோ வந்ததுக்கப்புறம் என்னத்தை வாழ்கிறது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு. சரிங்க, நீங்கள் ஒன்றாந்தேதி பிறந்துட்டார், இப்போ அனிதான் பேர் வைக்கலாமா வேண்டாமா அப்படின்னாக்கா, நீங்கள் ஒன்றாந்தேதி பிறந்து அனிதான் பேர் வச்சாக்கா கண்டிப்பாக ஒன்றும் பாதிப்பு இருக்காது. ஆனால் அது பர்டிகுலர் ஏஜ் வரைக்கும் தான் அது வேலை செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது தனியாக போயிடும். அது போயிட்டு அதுக்கப்புறம் அது ஒரு அறுபது வயசு கடந்ததுக்கப்புறம் அது வேலை செய்யாது. அது இது அனிதாங்கிற பேர் வேலை செய்யாது. ரெண்டில் பிறந்தாக்கா ஃபிஃப்டி பர்சன்ட் செய்யும். அதுக்கப்புறம் எந்த நம்பருக்குமே அந்த நம்பர் வே அனிதா பேர் வேலை செய்யாது. அதனால் ஒரு நம்பரை எட்டுலன்னு வைக்கும் போகும்போது அந்த எட்டை தாண்டி உங்களுக்கு வந்து எந்தெந்த இதுக்குனாக்கா ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு வரைக்கும் தான் அது வேலை செய்யும். அதுக்கப்புறம் உங்களை வந்துட்டு வேலை செய்யுன்னு சொல்கிறத விட உங்களை டிஸ்டர்ப் பண்ணுன்னு தான் சொல்லணும். அதுவும் வேலை செய்யாது. நீங்கள் வேலை செய்யாத நம்பராக பார்த்து தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
சார் பொதுவான பேர்களா கேட்க சொல்ற பேர்களை கேட்கிறோம் சார்.
அது கரெக்டாக இப்படியா தான் வருது அது.
ஆமா சார்.
சரி பரவாயில்ல கேளுங்க. இல்லை அவங்க தெரிஞ்சுக்கலாம். சி இதனுடைய கான்செப்ட் என்னென்னா, இப்போ அவங்க அதெல்லாம் அதை வச்சுக்கிட்டு அதை பயன்படுத்தியிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம் கரெக்டாக தான் சொல்கிறாரு அப்படின்னு அவங்கள அவங்க முதல்ல சி அவங்க அவங்க லைஃப்பை தானே அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
ம். அப்படிதான் இருக்குல்ல. ம்.
ஸோ அப்புறம் அந்த லைஃப்பையும் வயசையும் கடந்ததுக்கப்புறம் ஐயோ லைஃப்பை லூஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுறதுக்கு பதில் நான்லாம் பேர் வைக்க வரும்போது இதெல்லாம் கொடுக்கவே மாட்டேன்.
ம்.
அதை அது என்கிட்ட அதை அதை கன்சிடரே பண்ண மாட்டேன். இருந்தால் ஒருவேளை அந்த அந்த கொஞ்சம் இந்த ஏஜ் நடு ஏஜில் வந்துட்டு பேரை மாற்ற வராங்கன்னா பேரை தான் மாற்றிடுவேன் ஒழிய குழந்தைங்களுக்கு பேர் வந்து கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஏன்னா நமக்கு தெரிஞ்சது எப்படி கொடுக்குறது. ஸோ இது மாதிரிலாம் இருக்குது.
நான் அனிதான்ற பேர் குழந்தைகளுக்கு தவிர்த்துருங்க.
பேர் நான் வைக்கவே மாட்டேன். இருக்கிறவங்க வச்சு இருக்கிறவங்களே மாற்றி விட்டுருவேன்.
வைக்கவே வேண்டாம், மாத்திருவீங்க.
ஆமாம்.
பர்டிகுலரா குறிப்பிட்ட ஒரு ஒரு பேர்கள் பத்தி கேட்டோம் சார். அது இல்லாம வந்து நதிகளுடைய பேர்கள் வந்து நிறைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து வைப்பாங்க சார்.
அப்போ நதியை தாங்கி ஒருத்தர் பேரை வச்சுருக்காங்கன்னா அவங்க லைஃப்பும் சல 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 தான் இருக்கும்.